ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வேர்க்கடலை உருண்டை வின்டர் ஸ்பெஷல் ரொம்ப ஈஸியான மெத்தட்லே ஹெல்த்தியாக உருண்டை எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். அதுக்காக ஜஸ்ட் டூ இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட க்ரன்ச்சியாக உருண்டை நல்லா வரும். ஈஸியான மெத்தடில் பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு கப் வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. கிராம்ஸில் பார்த்தோன்னா நூற்றி ஐம்பது கிராம்ஸ் இருக்குது. ஒரு கப் மெஷரிங் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே கப்பில் நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா தோல் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போது அதே கப்பில் ஒரு கப் வெல்லம் வேறு பாத்திரத்திலே ஒரு கப் வெல்லம் போட்டு ஹாஃப் கப் தண்ணி போடுங்க. ஈஸியான மெத்தட்லேயே செய்யணும். அதுக்காக ஒரே ஒரு கப்பில் எல்லா மெஷரிங் வச்சுக்கலாம். வெல்லம் மெல்ட் ஆகிட்டு பிறகு மண்ணு தூசி இருக்கும், அதுக்காக வடிகட்டி போகிறோம். பாருங்கள், நம்ம வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்குது. வேறு பாத்திரத்தில் வடிகட்டி போகிறோம். எப்போவுமே வின்டர் சீசன்லேயே வெல்லம் யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு சூடாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். பாகு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம அடுப்பு மீடியமே இருக்கட்டும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஹாஃப் ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிட்டு பிறகு இந்த மாதிரி நம்ம சிரப்லே பபுள்ஸ் வரும். இப்போது செக் பண்ணி பார்க்கலாம். தண்ணியில் போட்டு பாருங்கள். கையில் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை வந்தால் இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். பாருங்கள், இந்த பாகு சரியாக இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் குக் ஆயிடுச்சுன்னா நம்ம பாகு பதம் சரியாக வந்துடும். இது ரெண்டாவது டைம் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சீக்கிரமாக கையில் எடுத்து பாருங்கள், அப்படியே வந்துடும். இந்த பதம் சரியாக இருக்குது. இப்போ அடுப்பு ஃபுல்லாக சிம்மாக வச்சுட்டு வேர்க்கடலை போடுங்க. ஒரு கப் நான் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். போட்டு உடனே கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டையை சீக்கிரமாக ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் கூட சூப்பராக இருக்குது. அடுப்பு சிம்மாக வச்சு நம்ம பாகு ரெடி பண்ணால் இந்த மாதிரி கலர் வரும். பாருங்கள், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த டைம் சூடாக இருக்கும், பார்த்து எடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் நெய் கூட கையில் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை ரெடி பண்ணலாம். பாருங்கள், சும்மா பத்து நிமிஷத்தில் நம்ம வேர்க்கடலை உருண்டை ரெடியாக இருக்குது. நான் ரெண்டாவது செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி போட்டு உருண்டை ரெடி பண்ணிக்கோங்க. சூடாக இருக்குது, சீக்கிரமாக கூலாயிரும். எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சோன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.